என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தம்பி தீபக் பாண்டியனுடைய கொலை வழக்கில் A1 குற்றவாளியாக இருக்கக்கூடிய நவீன் என்ற நபர் 2 தினங்களுக்கு முன்பு நெல்லை தனிப்படை காவல்துறையால் வந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் இன்னும் ஒப்படைக்கலை அப்படின்னு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த பல்வேறு சாதிய அமைப்புகளும் சாதிய சங்கங்களும் வந்து கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா, நவீனுடைய தாயார் காவல்துறையிட வந்து என் பிள்ளை வந்து வெளியே விடுங்க அப்படின்னு முறையிடக்கூடிய அந்த கதறக்கூடிய அந்த காட்சிகள் வந்து சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வந்துட்டு இருக்குது. இதை நம் சமூகத்தை சார்ந்த ஒரு சில இளைஞர்களும் முகநூலில் இது சம்மந்தமான கருத்துக்களை பதிவிட்டு முகநூலில் தேவையற்ற சண்டையில் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு தேவையில்லை. அதாவது இது சம்மந்தமான கருத்துக்கள் வந்து பதிவு செய்யாதீங்க, அதாவது முரண்பாடான விஷயங்களை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பதிவு செய்யாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்றத நம்ம உறவுகள் வந்து உங்கள் கூட பிறந்த சகோதரனாக வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அதாவது அந்த சமூகத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை இருக்குது. தான் சமூகத்தை சார்ந்தவன் கொலகாரனாகவே இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் என் சாதிக்காரன் அப்படின்ற உணர்வில் நாங்கள் ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு நாங்கள் களம் காணுவோம் அப்படின்றலாம் அந்த சமூகம் வந்து தெளிவாக இருக்காங்க. சரிங்களா? அதே ஒற்றுமை நம் சமூகத்தில் இருக்கான்னு பார்த்தோன்னா கேள்விக்குறி தான். அப்போ நம்ம வந்து அங்கே பேசுறதுக்கான வேலைகள் வந்து கிடையாது. சரிங்களா? ஏன் அப்படின்னா தொடர்ந்து பார்க்குறீங்க, இப்போ அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் அவர்களோட வந்து காவல்துறையிட்ட வந்து அனுமதி சொல்லிட்டு தான் போகிறாங்க. அந்த மாதிரி உடம்பு சரியில்லை, நான் வந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ நீ என்ன மீறி போறியா அப்படின்னு வந்து அண்ணன் மீது வந்து பார்த்தீங்கன்னா நீ ஆயுதங்கள்லாம் அதை இது வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டு இப்போ ரீசெண்டாக வெளில வந்தது. இது சம்மந்தமாக நம்ம கூட காணொலியில் வந்து பதிவு செஞ்சதை நீங்களே பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி கைது செய்யப்படும் போது நம்ம பெரும்பான்மையாக நம்ம சமூகத்தை சார்ந்த பல்வேறு கட்சி இயக்கங்கள்லாம் வந்து யாருமே வந்து கடும் கண்டனங்களை வந்து நம்ம வந்து தெரிவிக்கலை. ஏன்னா காவல்துறையும் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்குது, பாதுகாப்புக்கு வச்சிருக்கக்கூடிய வாகனத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இதுகள் கொண்டு போயிட்டுருக்கு. அப்போ இதே மாதிரி எத்தனை நபர்களை வந்து காவல்துறை வந்து செக் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஆயுதம் வச்சுருக்காங்களா வச்சிருக்கலையா அப்படின்றது எப்படி பார்க்குறாங்க. இன்னும் எத்தனையோ பேர் ஆனால் பசுபதி பாண்டியனோட கொலை வழக்கில் இருக்கிற குற்றவாளிகளாக வர்றாங்க. அவங்க வந்து எப்படி வராங்க, எந்த பாதுகாப்பு ஆயுதம் இல்லாமல் தான் வராங்களா, இல்லை போலீஸ் பந்தோபஸ்தோட நல்ல பேர் வராங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ அதற்கெல்லாம் நம்ம வந்து பெருசாகவும் பேசப்படலை, பெருசாகவும் வந்து நம்ம வந்து கண்டனம் வந்து தெரிவிக்கலை. அப்படி இருக்கும்போது இந்த பையனை வந்து கை செஞ்சிட்டாங்கன்னா அவங்க சமூக மக்கள் வந்து ஒற்றுமையாக அவங்க கண்டன குரல் எழுப்பத்தான் செய்வாங்க. அதை நம்ம கடந்து தான் போகணும். அதற்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒன்று இப்போ ஒரு வீடியோ போகிறேன் பாருங்கள். அதாவது நவீனுடைய தாய் எந்த அளவுக்கு வந்து காவல்துறையோட வந்து வேதனையோட கதறாங்கிற பாருங்கள். அந்த காட்சியை ஒரு நிமிஷம் பாருங்கள். அதற்கப்புறமாவது வந்து இந்த போன்ற ஆயுத புரட்சி நம்ம செய்வோம், ஆயுதத்தால் நம்ம வந்து சாதிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இது உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும்.
அவங்க வயசை தாண்டி தான் வந்திருப்பீங்க. நீங்களும் அதே மாதிரி.
சேட்டை பண்ணிருக்கதான் செய்வீங்க. ஒரு சின்ன நாய் செஞ்சுட்டு நீங்க அவனுக்கு ஒரு கடை வச்சு கொடுங்க. இல்ல இந்த இடத்துல வேலை பாரு, இவங்க வந்தோன்னா உன்னை இப்படி செஞ்சிடும் அப்படி செஞ்சிடும் பயம் கட்டி அந்த பையனுக்கு வழி காட்டுங்க. அதை நீங்க செய்யலையே. அந்த பையனு மேல மாறி மாறி நீங்க வழக்கு தானே போடுவீங்க.
அவங்க கேஸ் கிடைக்கணும்ல எல்லாம் அதை
ரெண்டு பிள்ளை 4 நாள் செத்து வெடின்னு வைங்கய்யா. என் பிள்ளை எனக்கு கொல்லி வைக்க கூட வர விடாம பண்ணி வச்சிருக்கீங்க.
சரி வண்டி திருப்பி. இவங்க யாரும் உனக்கு நியாயம் தேடி தந்து வர்றாங்களா? பாய
எங்கிட்ட சொல்றது தப்பு. சும்மா போட்டு அதுக்கு கிடக்காது.
போ.
நீங்க நீங்க வலைத்தளத்துல போடுங்க தங்கம்.
ஒரு காலம் நியாயம் கிடைக்காது. திருப்பு. நம்ம பாவம் தான் பிடிக்கும், வேற ஒண்ணும் நடக்காது.
தங்கம் நீங்க வலைத்தளத்துல போடுங்க.
வண்டி திருப்பு.
நான் என் பிள்ளைகளால நான் இன்னைக்கு தர குறைச்சு நிக்கேன். நான் வட்டி கடைக்காரருக்கு தரும்னா அவன் என்ன தப்பான முறையில பேச போறான். அவனுக்கு நான் வட்டி கொடுக்க முடியலன்னு நான் தற்கொலை தான் பண்ணணும். அப்படி ரெண்டு பிள்ளைகளையும் போலீஸ் கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கு. நீங்க நல்லா இருப்பீங்க.
ஏ வண்டி எடு மூதி.
போலீஸ் எல்லாருக்கும் எனக்கு நீதி வாங்கி தாங்க. என் மக்கள் என் வீட்டுல இருக்கணும். என் பிள்ளைகளுக்கு கொடை காட்சிக்கு என் வீட்டுக்கு வரணும். என் வீட்டுல இருந்தாலும் மூன்று அடுப்பு போலீஸும் உன் பையன் வரக்கூடாதுன்னு தான் சொல்லுது. நாங்குநேரி போலீஸுக்கு டைரக்டா வந்து பிடிச்சிட்டு போகுது. அவங்க என்னை பான் பண்றாங்க, இவங்க வந்து பிடிச்சிட்டு போறாங்க.
ஏ மூதி, இவங்ககிட்ட சொல்லி எதுவும் நடக்க போதா மூதி? வா மூதி.
அவனை கூட சொல்லி என்ன
ஆமா, பெரிய அதிகாரி போடும்போது அவங்க என்ன செய்வாங்க? அவங்ககிட்ட போட்டு
வா வா.
நாலு தெரியுங்களா?
அவங்க யாராவது 10 பேர் மேல கேஸ் போட்டா உங்களுக்கு வேலை ஓய்வு கிடைக்கும்.
என்னோட வழி வந்து சொல்ல இந்த இடத்துல சொல்லுவேன். உண்மையாவே நீங்க தாயா தாப்பனா இருக்கிறது உண்மையானா எனக்கு என் பிள்ளைக்கு நல்ல வழி காட்டுங்க.
கஞ்சா வேற மருந்து இவ்வளவு தண்டி செயின் போட்டுருக்காங்க.
நல்ல
அவனை போய் பிடிங்களா?
மக்களை காப்பாற்ற ரொம்ப கஷ்டப்படுவீங்க. என் பிள்ளைகளுக்கு நல்ல வழி காட்டுங்க.
ஒரு ஆளுக்கு இவ்வளவு தண்டி செயின் போட்டிருக்கான், அந்த ஆளுக்கு பிடிச்சி உள்ள வைங்களா? எங்க மாதிரி பாவப்பட்டவங்க வயிற்றுல இருந்து அடிக்கணும் பாருங்க. தாய்மாரெல்லாம் இவ்வளவு தண்டி செயின் போட்டிருக்கா, போய் போய் பிடிங்க அவங்கள. கஞ்சிக்கு வழி இல்லாத ஆளுகளை பிடிச்சி நீங்க குடிய கெடுத்து என்ன ஆகுது? எங்க பாவம் தான் பிடிக்கும், வேற ஒண்ணும் நடக்க போறது இல்லை.
அதான் 60 பிள்ளை பிறகு கொஞ்சம்
அவங்க அவங்க டியூட்டியை பார்க்காங்க. நம்ம நம்ம கடமை.
டியூட்டி வாங்கினா நல்லது வாங்குங்க, நல்லது செய்யும்.
ஆமா ஆமா.
தப்புனா பிடிக்காது. அந்நியத்துக்கு பிடிச்சி
என் பிள்ளை மேல
இது இல்லை, இன்னும் எத்தனை பேர் பிடிச்சி வர்றாங்க.
கொண்டுட்டு.
இப்போ இந்த காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது நவீனுடைய தாய் என்ன சொல்கிறாங்க, என் புள்ள பண்ண தப்பு தான், தெரியாமல் பண்ணிட்டான் வச்சுட்டான், ஒரு ஆட்டம் என் பிள்ளைக்கு வந்து பொது மன்னிப்பு கூடாதா, என் பிள்ளை உசுரோட்டம் இருந்தாவது போதும் அப்படின்ற மாதிரி அந்த தாய் வந்து கதறாங்க. இந்த மாதிரி எண்ணற்ற தாய்கள் வந்து இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு தாய் வந்து தன்னோட பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான்றத எல்லாருமே நம்ம பார்ப்போம். பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்ப்போம். அந்த பிள்ளைக்கு எது ஒரு நோய்வாய்ப்பற்றக்கூடாது, எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு அப்படி பார்த்து பார்த்து பிள்ளைய வளர்ப்பாங்க. ஒரு பருவமடைஞ்ச இளம் வயது வந்தோடனேயே சேரக்கூடிய சேர்க்கை சரியில்லாமல் அவன் வந்து சாதிய உணர்வையும் தூண்டி விட்டு அவனை தேவையற்ற வழிகளுக்கு வந்து ஒரு சிலர் வந்து கொண்டு போயிடுறாங்க. ஆனால் யாரோ ஒருவருக்காக இவர்கள் ஆயுதம் எடுத்து இவரோட வாழ்க்கை தான் சீரழியுது. இவங்க தான் வந்து சிறைக்கு போகிறாங்க. ஆனால் இவர்களை தூண்டி விடக்கூடிய நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுகபோக வாழ்க்கை வாழ்வாங்க. அவங்களாம் சொகுசான வாழ்க்கை வாழ்வாங்க, பொண்டாட்டி பிள்ளையோட்ட வாழ்வாங்க. ஆனால் அவர்களுக்காக இந்த சாதிக்காண்டி ஆயுதம் எடுத்தோம்ன்ற பேரில் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது, நிம்மதியாக ஒரு இடத்துல தூங்க முடியாது, நிம்மதியாக ஒரு இடத்துல டீ குடிக்க முடியாது, நிம்மதியாக ஒரு இடத்துல சாப்பிட முடியாது. பயந்து பயந்து இந்த ஆயுதம் எடுத்தாலாம் வாழ்ந்துட்டு இருக்கணும். இப்போ நவீன கூட எதற்காண்டி இப்போ ரீசெண்டாக கைது செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. அதை நம்ம பொதுத்தலங்கள் வந்து பேச முடியாது, கேள்விப்படாது, உண்மையாக பையனோட நமக்கு தெரியாது. அதனால் அந்த விஷயத்துக்காண்டி தான் கைது செஞ்சிருக்காங்க. உடனே வந்து குட்டியை கொண்டு என்கவுண்டராக வந்து பண்ணிட மாட்டாங்க. என்கவுண்டர் பண்ணுறதா அன்றைக்கே பண்ணியிருந்துருந்துருக்கணும். தம்பி தீபக் பாண்டியன் கொலை செஞ்ச அந்த கைது செஞ்சாங்களே அன்றைக்கே அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் என்கவுண்டர் பண்ணுறதுக்கெல்லாம் வேலையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இவர்கள் இன்னொன்று ஒரு விஷயம் செய்வாங்க. அதான் என்னன்னா, வெளியில் இருந்தால் நமக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது, அப்போ வேறு யாராவது ஒருவரை கொண்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து ஒரு வருஷம் உள்ளே போயிடணும் அப்படின்ற நிலைப்பாட்டில் இது போன்று கொலை குற்றத்தில் ஈடுபடக்கூடிய எண்ணற்ற நபர்கள் தொடர்ந்து செய்யத்தான் செய்வாங்க. ஏன்னா நம்ம கொலை வழக்கில் வந்துட்டோம், நமக்கு எதிரி எங்கிட்ட இருந்து வரையான்னு தெரியாது, வெளியில இருந்தால் சேஃப் கிடையாது, எங்கிட்ட நம்ம பாதுகாக்க முடியும்னு தெரியான்றனால இதன் அடிப்படையிலேயே அடுத்த ஒரு கொலை பண்ணிட்டு நம்ம எப்படியாவது உள்ளே போயிடுவோம் அப்படின்ற மனநிலையும் இன்னும் எண்ணற்ற இந்த ஆயுதம் எடுத்த புரட்சியாளர்கள்லாம் நிறையா பேர் வந்து இருக்கத்தான் செய்வாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இளைஞர்கள் ஏன் மறுபடியும் மறுபடியும் இந்த ஆயுதம் வந்து எடுக்காதீங்க அப்போ நம்ம சொல்கிறோம்னா இதுதான் காரணம். ஏன்னா உங்களோட வாழ்க்கையை வந்து சீரழிச்சிடாதீங்க. உணர்ச்சிவசப்பட்டு தார்த்தமாக இந்த தம்பி தீபக் பாண்டியனோட அந்த நினைவு தினம் வரும்போது நம்ம பசங்கள்லாம் ரீல்ஸ் போட்டு ஒரு சில பசங்களெல்லாம் அப்பாவி இளைஞர்லாம் கை செஞ்சு 4-5 வழக்கில் போட்டு விட்டாங்கல்ல. அதை வெளியில் வந்துட்டு ஒரு பையன் சொல்கிறான், அவனுக்கு எந்த பழக்க வழக்கமே கிடையாது, கெட்ட பழக்க வழக்கம் எதுவுமே கிடையாது. ரீசெண்டாக பார்க்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மது பழக்கத்தில் வந்து உட்காந்துருக்கேன். என்னப்பா நீ வந்து இந்த மாதிரி இல்லையாடா தம்பி, நீ என்னடா திடீர்னு இந்த மாதிரி பழக்கத்தில் வச்சுருக்க அப்படிங்கும்போது, நான் என்னை வந்து நான் எந்த தப்புமே செய்யலை, செயலுக்குள்ளே போனோன்னு வந்து எனக்கு வந்து என்னோடய மைண்ட் செட்டே மாறிச்சு. நான் செய்யாத தப்புக்கு வந்து இப்படி என் மேலே இத்தனை வழக்கில் வந்து போட்டாங்க, நான் எதை வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்றனால அவனோட வாழ்க்கை வந்து என்ன ஆகுதுன்னா வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான். இந்த பேசும்போது அவ்வளோ ஒரு எனக்கே என்னடா இவன் இப்படி பேசவே மாட்டானே, திடீர்னு வந்து இப்படி பேசுகிறானே. அப்போ அவன் உள்ளே போயிட்டு வந்தோன்னே அவனோட மனநிலையே மாறி போகுது, அவனோட சேர்க்கையே மாறி போகுது. அவன் பார்த்தா எந்த பழக்கமும் இல்லாதவன் இன்றைக்கி தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி தண்ணி அடிக்கிறவன் நாளைக்கு என்ன பண்ணுவான், அவன் கஞ்சா அடிக்க ஆரம்பிப்பான். கஞ்சா அடிக்கும்போது அவனோட சிந்தனை எப்படி மாறும்? அப்போ நம்ம ஒரு வழக்கம் பண்ணாமல் காவல்துறை எத்தனை வழக்கெல்லாம் மேலே போய் வழக்கு போட்டு அப்போ இந்த வழக்கை பண்ணுவோம், அவனோட மனநிலை வந்து மாறாது. அப்போது ஒவ்வொரு ஆளோட வாழ்க்கையை சீரழிப்பது யார் என்ற இங்கே ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அந்த இளைஞன்ட்ட நான் சொல்லிட்டு வந்த ஒரே ஒரு விஷயம், தம்பி உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பேசுனாலேயோ உணர்ச்சி வசப்பட்டு இப்படி நீங்கள் தடம் போடுறனாலேயோ இப்படி தான் நிறைய வாழ்க்கை போயிருச்சு. தயவு செஞ்சு இந்த உணர்ச்சி வசப்படாத, இப்படி உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு தான் இந்த சமூகத்தில் பல பேர்த்த வந்து இழந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இதை தயவு செஞ்சு இதோட விட்டுரு, நடந்தது ஒரு கெட்ட கனவாக நினச்சி விட்டுரு, சரியா? ஏன்னா இதற்கு முன்னாடி கூட ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சோம். அதானே நான் பட்ட வலி வேதனை வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு சகோதரர் வந்து சிவான்ற ஒரு சகோதரர் வந்து பதிவு செஞ்சு அந்த பதிவு செஞ்சோம். ஆனால் சாதிக்காண்டி நான் போய் என் குடும்பத்தை இழந்து நான் வெளியில் இருந்தாலும் என் சொந்த பந்தத்தை எல்லாம் காவல்துறை கை செய்வாங்க, என் மேலே அடுத்தடுத்த வழக்கில் போடுவாங்க, என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு இளைஞர் பேசக்கூடிய அந்த காணொலியெல்லாம் வந்து பார்த்துருப்போம்.
அப்படி தான் இன்றைக்கி நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அதனால தான் நம்ம இளைஞர்கிட்ட தொடர்ந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், தேவையில்லாமல் இந்த ஆயுத புரட்சி என்பது வேணாம் அப்படின்னு. இப்போ கூடவே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக நம்ம வந்து அடுத்தடுத்த மேலோங்கி போகிறதுக்கான வேலையை வந்து நம்ம முன்னெடுக்கணும். ஏதாவது ஒரு தொழில் செய்யணும். இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு வேலையில் வந்து நம்ம செய்யலாம். அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம முன்னெடுத்து போகணும். அப்போ ஆயுதம் என்பது ஒருபோதுமே தீர்வு கிடையாது. இந்த பாரு, இன்றைக்கி பிள்ளைய வந்து என்கவுண்டர் பண்ண போகிறாங்களா அப்படின்னா அந்த பெத்த தாய் வந்து கதறாங்க காவல்துறையிட்ட வந்து. காவல்துறை என்ன பண்ணுது? நின்று வேடிக்கை தான் பார்க்கும். அது நினச்சா என்ன வேணாலும் நடக்கலாம். அது ஒரு பக்கம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. என்கவுண்டருக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து கிடையாது. இருந்தாலும் நடந்துருமோ அப்படின்ற ஒரு ஐயத்தில் அதை எந்த அளவுக்கு கொண்டு போகிறான்ற பாருங்கள். அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்குன்றதை பாருங்கள். முதல் சிந்திங்க. வருங்காலங்களில் சமூகமாக நம்ம வந்து ஒன்று பெறணும். அதே போல் அரசியல் அதிகாரத்தை நம்ம அனைவரும் கட்சி இயக்கங்கள் பாகுபாடின்றி நம்ம வந்து சமூகமாக வந்து ஒன்றிணைக்கணும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அடிமை சிந்தனை வேண்டாம், ஆளும் சிந்தனை வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதநல்லூர் குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் ஸ்ரீ சாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சந்தி மீண்டும் காலம் சந்திக்கிறேன். நன்றி.